ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி புது குக்கர் வச்சு ரேஷன் அரிசி வச்சு ஒரு மட்டன் பிரியாணி செய்யலாம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். ரேஷன் அரிசி, பச்சரிசி நல்லா இந்த ஜல்லாடை வச்சு நல்லா ஜலிச்சிக்கணும். தாளிக்க நிற்கும் போது இந்த தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சரை அழகு, அஞ்சரை அழகு. ஒரு பொல பொலன்னு சொல்லிட்டு ஒரு இதுவே ரேஷன் அரிசி வச்சு ஒரு அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து பர்ஃபெக்டாக நம்ம நார்மலாக நம்ம பாஸ்மதி சீரக சம்பாவெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மெத்தட் இது. அடுத்த அடுத்த பழு வந்து தொல தொல தொலா பழு, அது அடுத்த வீடியோவில் போடுறேன். அதுவும் ரேஷன் அரிசி தான். இது வந்து கரெக்டாக அஞ்சரை அழகுக்கு. இதுக்கான ப்ராசஸ் எப்படின்னு பார்த்துக்கலாம். ஒரு மூணு வாஷ் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு தண்ணியில் அப்படியே கொஞ்சம் நேரம் நம்ம தாளிக்கிற வரைக்கும், கொதி வர வரைக்கும் நம்ம இதில் ஊற வச்சுக்கணும். மூணு தண்ணி எடுத்துடணும் ஃபஸ்ட்டு. எடுத்துகிட்டு தான் வைக்கணும். ஊற வச்சுட்டு நம்ம தண்ணி அரிசி இந்த மாதிரி பண்ணும்போது அரிசி உடையும். அதனால் தண்ணி போடும்போதே இந்த மாதிரி நல்லா அழுத்தி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கணும். மூணு தண்ணி. குக்கர்லேயே செய்ய போகிறேன். ஒரு நூறு எண்ணெய், கடல் எண்ணெய், சுத்தமான கடல் எண்ணெய். எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை, லவங்கு, ஏலக்காய், பெப்பர் போட்டால் அது உடனே அந்த அதில் உள்ள அந்த வாசனை மணமெல்லாம் நல்லா எண்ணெயில் நல்லா இறங்கிடும். கொஞ்சம் எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணி செய்யணும். இந்த கலர் மாறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாம். ஒரு அரைக்கட்டு புதினா, அரைக்கட்டு கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணிக்கணும். எட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் எட்டு வெங்காயம்.
வெங்காயம் வதங்க உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு சின்ன மிளகா, பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு. நல்லா இந்த மாதிரி கலர் மாறணும். அப்போ தான் பிரியாணி நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். வதங்கிறதுல தான் எல்லாமே ஒரு டேஸ்ட்டு வரும். இப்போது ஒரு நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன ஸ்பூனால் நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கலரி கொடுத்துக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. ஒரு எட்டு தக்காளி, நாட்டு தக்காளி இந்த மாதிரி தண்ணியில் தக்காளி தண்ணி வருது இல்லையா, அது போட வேணாம். ரொம்ப நேரம் ஆகும் நம்ம வதக்கிறதுக்கு. தண்ணி எடுத்துடுங்க. தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். சீக்கிரம் வதங்கும் தக்காளி. அதையே சேர்த்து போட்டால் சட்னி மாதிரி ஆகிடும். வதங்காத முன்ன சட்னி மெல்ட்டு, இது தக்காளி மெல்ட் ஆகிடும். நல்லா தண்ணி எடுத்துட்டு தக்காளி போடணும். எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கணும். அரை கிலோ மட்டன் மட்டன் நல்லா சிக்கன் மசாலாவும் கொஞ்சோண்டு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஒரு ஸ்பூன் தயிர், இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு விசில் விட்டு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். மட்டன் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க, தனியாக வறுத்து கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. அதனால் சாப்பாடு இந்த பிரியாணிக்கு அரை கிலோ மட்டன் கரெக்டான ஒரு லெவலில்.
ஒரு பெரிய ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு கால் கிளாஸ் தயிர், சின்ன எலுமிச்சை ரெண்டு. எல்லாமே கலந்து கொஞ்சம் நேரம் நல்லா இந்த மசாலாலாம் நல்லா கறியில் அப்சர்வ் ஆகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கணும். இதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு இருக்குது. நம்ம சேர்த்த அரிசி அஞ்சு அழ அஞ்சரை அழகு தண்ணி இப்போது ஒரு லிட்டரு அஞ்சு அழகு ஒன்றரை லிட்டர் தண்ணி. வேறு தண்ணி ஏற்கனவே இதுலேயே விட்டுருக்கு இல்லையா, ஒன்றரை லிட்டர் தண்ணி. நம்ம தலை தட்டாமல் அரிசி போடுறதுனால ஒன்றரை லிட்டர் தண்ணி. ஒரு ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி. தண்ணி வந்து இந்த கறியில் விட்டுருக்க தண்ணியெல்லாம் கணக்கு இல்லை. நம்ம சேர்க்குற தண்ணி ஒன்றரை லிட்டர் தண்ணி. அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும், நல்லா கொதித்து எண்ணெய் தெரிஞ்சு வரட்டும்.
ஒரு ஒரு கப்பு நெய் நெய் சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சேர்க்க முடியாது. புது குக்கரு இந்த மாதிரி நம்ம லேபிள் ஏதாவது ஒட்டியிருக்கோம் இல்லையா, ஸ்டிக்கரு, அதை நம்ம வந்து இந்த மாதிரி சூடானதும் அப்படியே எடுத்தால் வந்துடும், ஒட்டாத வந்துடும். இன்னும் கொஞ்சம் சூடு ஏறணும். சூடு ஏறின பிற்பாடு இதை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு விசில் வரட்டும். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்புறமா பார்க்கலாம். ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது. இந்த மாதிரி லேபிள் இருக்குது இல்லையா, இது புது குக்கரு. சூடு ஏறினதும் இந்த மாதிரி வந்துடும் தனியாக, ஒட்டாது. எதில் எந்த பொருளில் இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம சூடு ஏறினதும் தனியாக எடுத்துடலாம். நல்லா கலந்துக்கலாம்.
குக்கரில் செய்யறது இல்லையா, கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம யார்ட்டையும் கொஞ்சம் நல்லா கலந்து கொடுத்துக்கணும். டபராலன்னா நம்ம அப்பப்போ கலரி தானே செய்கிறோம். குக்கரில் நம்ம அப்படியே தம் கொடுக்கறதுனால கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இப்போ ப்ரெஷர் எப்படி எடுத்துட்டேன் அந்த மாதிரி எடுத்துட்டு ரொம்ப நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். குக்கரில் செய்த பிரியாணி ரேஷன் அரிசி வச்சு ஒரு புது குக்கரில் டேஸ்ட்டான ஒரு மட்டன் பிரியாணி ரேஷன் அரிசி வச்சு. இது வந்து கெடாதுங்க. இது நீங்கள் நாளைக்கு கூட வச்சு சாப்பிட வரைக்கும் கூட கெடாது. ஏன்னா ரேஷன் அரிசி நல்லா ஒரு நல்லா தாங்கும். ஒரு ஆப்ஷன் தான் ரேஷன் அரிசிலையும் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு. நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம், நல்லா வெந்திருக்கா அப்படின்னு. அருமையாக இருக்குங்க, நல்லா ஒரு டேஸ்ட்டு. ரேஷன் அரிசி தம் தம் பிரியாணி அருமையான ஒரு டேஸ்ட்டு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பாஸ்மதி, சீரக சம்பா, இந்தியா கேட் இதில் தான் செய்யணும்னு கிடையாது. இந்த மாதிரி மெத்தடில் செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்லா ஒரு ஒரு என்ன சொல்கிறது எளிமையான முறையில் ஒரு பிரியாணி செய்யலாம். ப்ராசஸ் எல்லாமே பிரியாணியுடைய டேஸ்ட் ஸ்டைல் தான். ஆனால் அரிசி மட்டும் நம்ம ரேஷன் அரிசி வச்சு செய்கிறோம். இந்த ரேஷன் அரிசி மட்டன் பிரியாணி பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share, bell button மறக்காமல் நல்ல உள்ளங்கள் Begum channel உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.